அண்ணி செஞ்ச குலாப் ஜாம். ரெண்டு பேரும் எங்க போறீங்க?
நாத்து, ரேஷன் கடையில சீரக சம்பா அரிசி மாதிரி சூப்பர் அரிசி போட்டானா, அத வாங்கிட்டு ஓடி வர போறோம்.
எம்மக்கா, உன் போக்குல அணக்கம் கட்டாம இந்த குலாப் ஜாமுன் தின்னுட்டிரி. நாங்க ரெண்டு பேரும் வந்தோடனே நம்ம எல்லாரும் சேர்ந்து உங்க அண்ணி பிரியாணி பண்ணி வச்சிருக்கா, அது திம்போன்னு.
சரிம்மா, சீக்கிரமா போயிட்டு ஓடியாங்க.
அரை மணி நேரத்திற்கு பிறகு. மருமோள, அரிசியை இறக்கி வை, நான் போய் பிரியாணியை சட்டியோட தூக்கிட்டு வரேன். நம்ம எல்லாரும் ஒண்ணா மண்ணா உட்கார்ந்து திம்போம்.
நாத்து, நாங்க வர முன்னாடி ஒரு ரவுண்ட் விட்டுருப்பியே.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல அண்ணி. பிரியாணில ஒரு உருண்டை கூட நான் வாயில போடல.
என்னடா இது, உலக வரலாற்றில் முதல் முறையாக ஒரு அதிசயம் நடந்திருக்கு போல இருக்க. இவ்வளவு நேரம் திங்காமலா இருந்தா இவ?
மருமோள!
என்ன இதெல்லாம்? தலையில துண்டு, கையில வெறும் சட்டி.
மருமோள, ஒரு பிரியாணி கூட இல்லாம என் மாமா அவ்வளவு வலிச்சு தின்னு விட்டா மருமோள. அடி, செவிட்டு பத்து விடு. ஒரு குண்டா பிரியாணி ஒண்ணு தின்ன மாட்டியாடி.
அடிச்சிடாதீங்க. நம்ம நாத்து ஒரு பருக்க கூட திங்கலையா? தலைய தொங்கமா போட்டுட்டு இருக்க. என்ன நடந்துச்சு உண்மையை சொல்லு.
அண்ணி, என்ன தெரியுமா நடந்துச்சு? ராதிகா, பார்த்து எவ்வளவு நாள் ஆகுது? நல்லா இருக்கியாம்மா? உங்க அம்மா எங்க? வாங்க சித்தி, எப்படி இருக்கியே? உட்காருங்க. எங்க அம்மா வெளியே போயிருக்கா. இது கொஞ்சம் பிடிமா. ஆ. எம்மாடியோ, எவ்வளோ பண்டம், அவ்வளோ நம்மளுக்கு தான். ஏம்மா, ஒரு கிளாஸ்ல தண்ணி தாம்மா. என்ன சித்தி, தண்ணி கேக்கிய? உட்கார்ந்து நல்லா வயிறார சாப்பிட்டுட்டு போங்க. வீட்ல நிறைய சோலி கிடக்கு, அவசரமா போகணும். நான் போயிட்டு வரேன். எனக்கு தண்ணி மட்டும் ஒரு கிளாஸ்ல தாம்மா. எதுவும் பேசாதீங்க, உட்காருங்க. நான் சொல்லிட்டேன்ல, சாப்பிட்டு தான் போகணும். பயபுள்ள பாசக்காரியெல்லாம் இருக்கு. ஞம், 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 ஞம். நல்லா எடுத்து போட்டு சாப்பிடுங்க, இன்னும் பிரியாணி இருக்கு. ஞம், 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 ஞம். அப்பாடா. ராதிகா, நான் கிளம்புறேன். என் பொருளெல்லாம் எடுத்து தாம்மா. எந்த பொருள் சித்தி? இந்த தட்டை, சேவு, முறுக்கு, ஸ்நாக்ஸ், ஸ்வீட்டு எல்லாத்தையும் சொன்னேன். எங்க அம்மையை நீங்க பார்க்க வரும்போது தட்டை, முறுக்கு, சேவு, ஸ்நாக்ஸ், ஸ்வீட்டு எல்லாம் கொடுத்து பாப்பியேன்னு நினைச்சேன். இது அப்ப எங்க அம்மைக்கு இல்லையா? எம்மாடியோ, இதுக்குதான் இப்படி உளுந்து உளுந்து கவனிச்சியா? உன்கிட்ட பச்சை தண்ணி கேட்டதே என் தப்பு. உன் புத்தி எனக்கு நல்லா தெரிஞ்சுட்ட. எப்பா, இங்க நிக்கவே கூடாது. இப்பவே கிளம்புறேன். என் மவன் அவனுக்குன்னு எல்லா பொருளையும் வாங்கணும்னு சொன்னா இவ இவளுக்குன்னு நினைச்சிருக்கா. எப்படி வளர்த்திருக்கா பாரு பிள்ளைய செல்லத்தாய். எனக்கு வர்ற கோவத்துக்கு சோத்துக்கு சிங்கி அடிக்க வச்சுட்டான். அவங்க இப்படி பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சிருந்தா பச்சை தண்ணி கூட கொடுத்திருக்க மாட்டேன்.